வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா ஒசூரில். ஏன்னா என்னோடய பசங்களுக்கு சாட்டர்டே லீவ் விட்ருந்தாங்க. ஏன்னா அப்போ பசங்க சொன்னாங்க, வாங்க டேடி நம்ம எங்கேயா போகலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதனால வந்து பசங்களை வந்து கூட்டுக்கிட்டு நான், என்னோடய மிஸ்ஸஸ்ஸு, அப்புறம் நான் என்னோடய பையன், என்னோடய பொண்ணு எல்லாம் வந்து ஒசூரில் வந்து இப்போ நம்ம ஒரு ஏரியாவை பார்க்க போய்கிட்டு இருக்கோம். அது எந்த ஏரியானா அந்த ஒசூரோட அந்த கிளைமேட்டு அதெல்லாம் பாருங்களேன், எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது, எல்லாமே எப்படி இருக்குன்னு பார்த்துக்குங்க. இதே தான். இதே மாதிரி நமக்கு வந்து எப்படின்னா கம்பெனிஸும் நிறையா இருக்கும். இந்த வழியில் நம்ம போகிற வழியில் பார்த்திங்கன்னா கம்பெனிஸும் நிறையா இருக்கும். ஒசூர் கிளைமேட்லாம் அடிச்சுக்கிற முடியாது. ஏன்னா வந்துன்னா ஊட்டி கொடைக்கானல்லாம் இப்போ தோற்று போகும், அந்த ரேஞ்சில் இருக்குது நம்ம ஒசூரோட கிளைமேட்டு. அதேமாரி டிராஃபிக்கும் அந்த அளவுக்கு இருக்கும். எந்த அளவுக்கு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு எல்லாமே இருக்குது. டிராஃபிக்கு, ரோடு கண்டிஷன்ஸு எதுவுமே வந்து சரி இருக்காது, எல்லாமே அப்படி தான் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நம்ம கம்பெனிஸ் வழி தான் போகிறோம். இதில் இல்லாத கம்பெனிஸே கிடையாது. எல்லா கம்பெனிஸும் இங்கே இருக்குது. இங்கே ஒசூரில் சின்ன சின்ன கம்பெனிஸ்லேருந்து பெரிய கம்பெனிஸ் வரைக்கும் எல்லா கம்பெனிஸும் இருக்குது. அதேமாதிரி இந்த டேன் லைனில் பாருங்களேன், எதுவுமே ஒரு ஸ்பீடு பிரேக்கர் இல்லை. பாருங்கள், ஆப்போசிட்டில் எப்படி வண்டியெல்லாம் வருதுன்னு பாருங்கள். நம்மளும் பயந்து பயந்து தான் வண்டி ஓட்டுற நிலமையா இருக்கும். ஒசூர்ஸ்லாம் நிறையா ஆக்சிடென்ட்லாம் நடக்கும். ஆமாம், அதனால் வந்து நம்ம ஒசூர் மக்கள் சேஃபாக என்றைக்குமே போய் வர்றது ரொம்ப நல்லது. ஆமாம், பார்த்து போயிட்டு வாங்க. இந்த பாருங்கள், ஒவ்வொரு கம்பெனிஸும் நம்ம தாண்டி தாண்டி தான் போய்கிட்டு இருக்கோம். இது எல்லாமே பெரிய பெரிய கம்பெனிஸ். இந்த ஒசூரில் இருக்க எல்லாமே பெரிய பெரிய கம்பெனிஸு. அதே மாதிரி மெயினாக இப்போ நம்ம எங்கே போகிறோம் அப்படின்னா ஒசூரில் வந்து ஒரு சின்ன இடத்த பார்க்குறக்காக போயிட்டுக்கிட்டு இருக்கோம். ஆமாம், ஹிந்துஸ்தான் கம்பெனி. இது வந்து சைடில் தெரிகிறது வந்து ஹிந்துஸ்தான் கம்பெனி. ஹிந்துஸ்தான் கம்பெனி அதே மாதிரி தான் இது ப்ரூ காஃபி தூள் கம்பெனி. இந்த கம்பெனிஸு இதெல்லாம் தாண்டி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது பைப் கம்பெனி, பெரிய கம்பெனி, எஸ்எஸ்எஃப்னு சொல்லிட்டு பைப் கம்பெனி. நிறைய கம்பெனிஸ் இருக்குது. அப்படியே நம்ம இப்போ நாங்கள் என்ன செய்வோம்னா, சரி வாங்க அத்திப்பள்ளி போவோம்னு, அத்திப்பள்ளி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி அத்திப்பள்ளி போகலான்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணுவோம். அது பார்த்திங்கன்னா நம்மளோட தமிழ்நாடு எல்லை, தமிழ்நாடுக்கும் கர்நாடகாவுக்கும் நடுவில் இருக்க எல்லை பகுதி. ஆமாம், இதை பாருங்களேன், அந்த ஏரியா வந்து எப்படி போயிட்டே இருக்கும்னு பாருங்கள். ரோடு வந்து ரொம்ப லாங்காகவும் இருக்கும். ப்ளஸ்ஸு வந்து லாரி சைடில் ஃபுல்லாக லாரி, மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கும். பைக்கெல்லாம் ரொம்ப ஸ்பீடாக போய் வந்துக்கிட்டு இருக்கும். அதே சாட்டர்டே சண்டேனாலே ஒசூர் வந்து கொஞ்சம் பிஸி, அந்த மாதிரி ஏரியா அது. ஏன்னா கம்பெனிஸ் மேக்ஸிமம் லீவு, எல்லா கம்பெனிஸுமே இந்த மாதிரி போயிட்டு போயிட்டு வந்து போய்கிட்டு இருக்கோம். இந்த அத்திப்பள்ளியில் புதுசாக ஃப்ளைஓவர் போட்டிருக்காங்க. அதெல்லாம் ஏறி இறங்கி இப்போ நம்ம அத்திப்பள்ளி நெருக்கி வந்திருக்கோம்.
பாருங்கள், அத்திப்பள்ளி கரெக்டாக இதுதான் நம்மளோட RTO office check post, Tamil Nadu RTO office check post. இதெல்லாம் தாண்டி தான் நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கோம். அத்திப்பள்ளி கிட்ட போய் நெருக்கி போய்கிட்டு இருக்கோம். அத்திப்பள்ளின்றது ஒரு கர்நாடகா தான். பட் நம்ம இதுலேயும் அந்த லாங்குவேஜு எல்லாமே Karnataka language, Tamil language, Hindi language எல்லாமே இருக்காங்க. ஆந்திரா எல்லாமே இருக்காங்க. ஐ மீன் சென்னை மாதிரி இது ஒரு சிட்டி மாதிரி எல்லாமே எல்லா லாங்குவேஜ்காரங்களும் இங்கே இருக்காங்க. இது பாருங்கள், அத்திப்பள்ளி நெருங்கி வந்துட்டோம் நம்ம. அந்த ஃப்ளைஓவர் ஏறி இறங்கிட்டோம். ஒரு ஃப்ளைஓவர் ஏறி இறங்கிட்டோம். இது வந்து அசோக் லேலாண்டு ஃப்ளைஓவர். இது வந்து அந்த மாதிரி அசோக் லேலாண்ட் கம்பெனியை ஒட்டி இருக்க ஃப்ளைஓவர். அசோக் லேலாண்ட் யூனிட் 1, யூனிட் 1 ஒட்டி இருக்க கம்பெனி இது. கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னா நம்மளோட அந்த கம்பெனிஸ் இது சாரி அந்த கர்நாடகா இது தெரியும் பாருங்கள். கர்நாடகா கொடி எல்லாமே தெரியும். சைடில் பார்த்தீங்கன்னா நம்மளோட RTO office, check post, forest check post, police check post எல்லாமே இருக்கும். என்னன்னா நம்மளுக்கு அந்த இதில் எப்படி சொல்லலாம்னா, இங்கே வந்து எல்லைப்பகுதி தான், பட் அவ்வளோ இதெல்லாம் இருக்காது. பட் இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா வெஹிக்கிள் வந்து ரொம்ப லாங்கு. ஐ மீன் வெஹிக்கிள் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சு, ஹையஸ்ட் ஆயிடுச்சு. யார் எல்லார் வீட்லேயுமே இப்போ ஒரு காரு ஒரு பைக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், இது கர்நாடகாவோட நமக்கும் கர்நாடகாவுக்கும் உள்ள எல்லைப்பகுதி. அந்த கொடி பறக்குது பார்த்திங்களா, அது வந்து நம்ம கர்நாடகாவோட ஸ்டேட் கொடி பறக்கும். இது நம்மளுக்கும் அவங்க கர்நாடகாக்காரவங்களுக்கு உள்ள டோல் பகுதி. டோல்கேட்டு அந்த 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 சைடில் இருக்க டோல்கேட்டு. அங்கே டோல்கேட்டு. இப்போ நம்ம அந்த டோல்கேட்லாம் தாண்டி வந்து மறுபடியும் நம்ம ஒசூருக்கு புது ஃப்ளைஓவரில் ஏறிக்கிட்டு இருக்கோம். இப்போ ஏறி வந்துக்கிட்டேவும் அப்படியேவும் வந்துக்கிட்டே இருக்கோம். வீட்டுக்கு தான் இப்போ போகணும் நேரடியாக. ஏன்னா வீட்டில் நம்ம இன்றைக்கி கொஞ்சம் நான்வெஜ் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்கு. ஆக்சுவலி சாட்டர்டே சண்டே, அதனால் வந்து எனக்கு சாட்டர்டே சண்டே கம்பெனி லீவுன்றனால ரெண்டு எல்லாருமே ஃபேமிலியோடு வெளியில் ஒரு என்ஜாய்மெண்ட்டாக போயிட்டு வந்தோம். அடுத்து ஒரு இடத்துக்கும் போகணும். பட் ஆனால் வந்து நம்ம இந்த இடத்த ஃபஸ்ட்டு நம்ம அப்படியே ஒரு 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 பார்வையாக பார்ப்போம் அப்படின்ட்டு ஒசூரில் அந்த மாதிரி போயிட்டு சுற்றி பார்க்க போயிட்டு வந்துருந்தோம். இது வந்து இப்போ ஃப்ளைஓவர் புதுசாக போட்டிருக்காங்க. அத்திப்பள்ளிக்கும் சாரி பெங்களூர் இதுக்கு கர்நாடகாவுக்கும் ஒசூருக்கும் நடுவில். இது வந்து இந்த ஃப்ளைஓவர் இல்லாமல் தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் இத்தனை நாளாக. இப்போ இந்த ஃப்ளைஓவர் இப்போ ஓப்பன் பண்ணிட்டாங்க தீபாவளிக்கு அப்புறம். அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. இப்போ அந்த ரோடு ஃப்ளைஓவர் பிரச்சனை எதுவும் இல்லை. பட் மோஸ்ட்லி வந்து ஆக்சிடென்ட் தான் அதிகமாக நடக்கும். ஏன்னா வந்துன்னா வெஹிக்கிள் வந்து ரொம்ப அதிகம். அதனால் வந்து மோஸ்ட்லி ஆக்சிடெண்ட்டு அதெல்லாம் நமக்கு வேணாம். ஏன்னா அதனால் வந்து எப்போயுமே ரோட்டில் போகிறப்ப ஹெல்மெட் போட்டு போங்க, சேஃப் அண்ட் செக்யூரிட்டியாக போங்க.